அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முக்கியமாக குறிப்பாக சொல்லணும்னா நோட்டிஃபிகேஷன் வந்து ஆல் டைப் ஆஃப் வீடியோஸ் பண்ணால் தான் ஷார்ட்ஸ் எல்லாமே வரும். இன்றைக்கி உங்களோட பஞ்சாங்கத்துக்கு போனோன்னா தேதி பார்த்திங்கன்னா 20/3/2025, குரோதி வருடம் பங்குனி மாதம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் 2:45 வரைக்கும் சஷ்டி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சப்தமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இரவு 11:30 வரைக்கும் அனுஷ நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு கேட்ட நட்சத்திரம் இருக்குது விருச்சிக ராசியில். இன்றைக்கி யோகம் பார்த்தீங்கன்னா இரவு 11:31 வரைக்கும் சித்த யோகம் இருக்குது. அதுக்கு பிறகு பிரபல இஷ்ட யோகம் இருக்குது. இன்றைக்கி சஷ்டி விரதம் இருக்கிறதுனால முருக வழிபாடு செய்கிறது நல்லது. கரி நாளாக இருக்குது. புதிய முயற்சிகளை தவிர்க்கிறதும் சுப காரியங்களை செய்கிறத தவிர்க்கிறதும் நல்லது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 6:22க்கும் சூரியன் மறைவு மாலை 6:29க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:30 முதல் 11:30 வரை இருக்குது. மாலையில் எந்த நல்ல நேரமும் இல்லை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் 12:30லேருந்து 1:30 வரை இருக்குது. மாலை 6:30லேருந்து 7:30 வரை இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை 1:56 முதல் மாலை 3:27 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா காலையில் 6:22 முதல் 7:53 வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் 9:24 முதல் 10:55 வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி அனுஷ நட்சத்திரத்தில் நிறைய சுபகாரியங்கள் செய்யக்கூடிய நட்சத்திரம் தான் அனுஷ நட்சத்திரம். ஆனால் திதி வந்து சஷ்டி திதியாக இருக்கிறதுனால சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற நாளாக கிடையாது. இப்போ அனுஷ நட்சத்திரத்தில் குறிப்பாக எல்லா விதமான மஞ்சள் நீராட்டு விழா, பூ முடிக்க, பெயர் சூட்ட, காது குத்த, பூணூல் அணிய, நகை வாங்கி அணியிறது, பதவி ஏற்க, வண்டி ஏற, புது வீடு புக, திருமணம் செய்கிறது, வாசக்கால் வைக்க, கடன் வாங்கி கதிர் இருக்க, இடத்துக்கான வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நட்சத்திரம். சஷ்டி திதியை பொறுத்தளவுக்கு நட்சத்திரங்கள், கோள்கள் உண்டான வழிபாடு செய்கிறது, அதே மாதிரி போருக்கு உண்டான வேலைகளை செய்கிறது, பகைவர்களை அழிக்கிறதுக்கு உகந்த திதி வந்து சஷ்டி திதியாக இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலனை எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இறை நம்பிக்கை, ரிஷப ராசிக்கு ஜெயம், மிதுன ராசிக்கு தனம், கடக ராசிக்கு இன்னல், சிம்ம ராசிக்கு நிம்மதி, கன்னி ராசிக்கு பணிவு, துலாம் ராசிக்கு சிக்கல், விருச்சிக ராசிக்கு கருணை, தனுசு ராசிக்கு விருப்பம், மகர ராசிக்கு இன்பம், கும்ப ராசிக்கு ஆரோக்கியம், மீன ராசிக்கு இடைஞ்சல். இன்னைக்கு நாளை கொஞ்சம் கவனமாக கொண்டு போகிறது எல்லா ராசிக்கும் நல்லது. ஏன்னா வழிபாடு, தெய்வ வழிபாடு, கோயில் வழிபாடு செய்கிறது நல்லது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். எந்த ஒரு விஷயம் செய்கிறதா இருந்தாலும் நிதானம் தேவை. அடுத்தவங்களோட வீண் பேச்சுக்கு பேரை கெடுக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. எந்த செயலை செய்கிறதா இருந்தாலும் சுறுசுறுப்பு இல்லாத மாதிரி இருக்குங்க. இன்றைக்கி நாள் முழுக்க உங்களை மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு வெளியில் போங்க. பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டிங்கன்னா நல்லது. அது மூலிமா தான் நாள் உங்களுக்கு அமைதியாக போக வாய்ப்பு இருக்குது. எந்த விஷயம் செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக நிதானமாக சிந்திச்சு செயல்படுறது நல்லது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா மருத்துவ செலவுகள் செய்கிற நாளாக அமையுது. அதே மாதிரி அடுத்தவங்ககிட்ட பேசும்போதும் சரி வார்த்தைகளை கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும், பயணங்களை தவிர்க்கிறதும், ஏன்னா மனக்குழப்பம் அதிகமாக இருக்கிறதுனால சில சிந்தனைகள் சிதற வாய்ப்புகள் இருக்குது. செய்கிற விஷயங்களில் கொஞ்சம் பின்விளைவுகளை யோசித்து நிதானமாக செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அதிகமான முன்னேற்றமோ நல்ல ஒரு சுமூகமான சூழ்நிலையோ இருக்காது. எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் கவன சிதறல் இல்லாமல் கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. தவறுகள் செஞ்சிங்கன்னா ஒரே வேலையை ஒரு முறைக்கு 2 முறை செய்கிற மாதிரி ஆகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து துணையை புரிஞ்சிக்கிறதே இன்றைக்கி உங்களுக்கு கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அவங்களும் உங்களை புரிஞ்சிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வாக்குவாதம், கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக நாளை பொறுமையாக கொண்டு போங்க. வார்த்தைகளில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வீணான செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தேவையில்லாத செலவுகளை உங்களுக்கு கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். மருத்துவ செலவுகள் வேறு இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி பதட்ட நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. அது வந்து ஆரோக்கியத்தை பாதிக்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை கொஞ்சம் அமைதியாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி வந்து உங்களோட உடல் ஆரோக்கியம் நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் தெளிவான சிந்தனைகள், குடும்பத்தில் ஒற்றுமை, நல்ல ஒரு அனுகூலமான நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. மனசும் புத்தியும் தெளிவாக இருக்கிறனால எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் சில முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இன்றைக்கி உங்ககிட்ட நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் உறுதியும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் வந்து சேரவும், தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கைகூடவும் இன்றைக்கி நாள் உதவியாக இருக்குது. ஒரு சிலருக்கு வெளியூர் பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதன் மூலிமா சில அனுகூலமான பலன்கள் இருக்கவும், வருமானம் பெருகவும் இன்றைக்கி நாள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் இருந்த தடைகள் விலகி நல்ல ஒரு முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள் அமையும். குடும்பத்தோடு இன்றைக்கி மனசு விட்டு சந்தோஷமாக ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளாக இருக்கும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளை அறிவுபூர்வமாக திட்டமிட்டு உறுதியாக செஞ்சு நல்ல ஒரு கடினமான வேலைகளையும் ஈஸியாக முடிக்கிற மாதிரி இருக்குது. சில சாதகமான பலன்கள் இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் இன்றைக்கி தவற விடாமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நாளை வந்து சிந்திச்சு திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா பாராட்டுக்குரிய ஒரு நாளாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட உறவில் அன்பும் அரவணைப்பும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு புரிதல் இருக்குது. ரெண்டு பேரும் நல்ல ஒரு மாலை நேரத்துலையோ இல்லைனா ஒன்றா வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. பங்கு வர்த்தகம், ட்ரேடிங் மூலிமா நல்ல ஒரு பண வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்குன்னு மொத்தமாக எல்லாத்தையும் போட்டுறாதீங்க. இன்றைக்கி நாளைக்கும் குறைஞ்ச அளவில் போட்டு லாபம் சம்பாதிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உற்சாகத்தோடு இருப்பீங்க. கவலை இல்லாத ஒரு நாளாக இந்த நாள் அமையும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து வேலை செய்கிறவங்களுக்கு திறமையை பார்த்து மேலதிகாரிகள் கிட்ட இருந்து பாராட்டும் பேரும் கிடைக்கும். மனசு அமைதியாக இருக்குது. சந்தோஷமான மனநிலை. உங்களோட விருப்பங்களை பூர்த்தி செஞ்சு கொள்ள இன்றைக்கி நாள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது. இன்றைக்கி புத்தியும் மனசும் தெளிவாக இருக்கிறதுனால எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் அது உங்களுக்கு சாதகமான பலனை தரும். குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் ஜாலியான டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் புதிய நபரோட அறிமுகம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. திருமண சுபகாரிய முயற்சிகளில் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். ஆரோக்கிய பாதிப்புகள்லாம் விளங்கி தெளிவான மனநிலை, தெளிவான சந்தோஷமான ஆரோக்கியம், நிலையான ஆரோக்கியம் இருக்கிற மாதிரி இருக்குது. ஜாலியாக நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் சந்தோஷம் கூடும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகள்லாம் சுமூகமாக நடைபெற மாதிரி இருக்குது. உங்களோட தனித்திறமையை வெளிப்படுத்தி, உங்களுக்குள்ளே இருக்கிற ஆற்றலை வெளிப்படுத்தி நல்ல ஒரு சிறப்புமிக்க நாளாக இந்த நாள் உங்களோட வேலைகளை அமையும். நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் எல்லாமே பாராட்டுக்குரியதாகவும் நல்ல ஒரு பலன்களை தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட அன்பான நட்பான அணுகுமுறை மேற்கொண்டு நல்ல ஒரு புரிதலை அதிகப்படுத்திக்கிட்டு ஜாலியாக நாளை கொண்டாடுற நாளாக தான் இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்க சாதகமான வழியில் துணைக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சிங்கன்னா நாள் முழுக்க இனிமையாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட வரவு இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஊக்கத்தொகை மாதிரி அதிகமான வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் திருப்தியை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். சந்தோஷமாக ஜாலியாக செலவு பண்ணவும் வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் மனசில் இருக்க நம்பிக்கை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். தெளிவான சிந்தனைகள் இருக்கும்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு வந்து பொறுமையும் நிதானமும் அவசியம் தேவை. எந்த ஒரு விஷயத்தையும் செய்கிறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை சிந்திச்சு செயல்படுறது நல்லது. அது பேசுகிற பேச்சாக இருக்கட்டும், வார்த்தைகளாக இருக்கட்டும், செய்யக்கூடிய செயல்களாக இருக்கட்டும். இன்னைக்கு பல தடைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. மனசில் குழப்பமான மனநிலை இருக்குது. குடும்பத்தில் பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. பொதுவாக அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்காதீங்க. இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு கடின முயற்சியும் கடின உழைப்பும் தேவை. எந்த ஒரு காரியம் செய்யும் போதும் கவனமாக செய்யுங்க, பதட்டப்படாதீங்க. செய்கிற காரியங்களில் பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் ஓரளவுக்கு கவனமாக பார்த்து செய்ய வேண்டியது அவசியம். அதிக பணம் கொடுத்துட்டு பிரச்சனையில் மாட்டிக்காதீங்க. ஒரு சிலருக்கு உறவினர்கள் மூலிமா உதவி கிடைக்கிற மாதிரி இருக்குது. வேலையில் கூட வேலை செய்கிறவங்க ஒற்றுமையாக செயல்பட்டாலும் பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை செய்யும் போது அசௌகரியமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து தட்டி கொடுத்து வேலை வாங்கினீங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக போக வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து தொணக்கூடிய ஈகோ இருக்கிற மாதிரி இருக்குது. அதை தவிர்க்க வேண்டியது அவசியம். விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. பண பிரச்சனையை வீட்டில் கிளறாமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நாளை வந்து சுமூகமாக கொண்டு போக கேஷுவலாக எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக்காமல் அமைதியாக போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சில கஷ்டங்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. கையில் பணம் குறைவாக இருக்கும். ஆனால் வரவுகள் அதிக, செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். விரயமாகாமல் பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோள்களில் கால்களில் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு சீதோஷ்ண நிலை காரணமாக சளி இருமல் ஏற்பட பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு வந்து பண விஷயத்தில் ரொம்பவே கவனம். பணத்தால் குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்னைக்கு உங்களோட இலக்குகளை அடையிறதுல தடைகளையும் தாமதங்களையும் சந்திக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப அதிகமாக யோசிக்காதீங்க. யோசித்து உங்களை நீங்களே குழப்பிக்காமல் இருக்கிறது நல்லது. வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கிற மாதிரி இருக்கணும். கூட பிறந்தவங்களோட கருத்து வேறுபாடுகள் தோன்றும். தொழில் வியாபாரத்தில் மந்த நிலை நீங்கி முன்னேற்றம் அடையிறதுக்கு கடின முயற்சி தேவைப்படும். நண்பர்கள் மூலிமா எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு கடின உழைப்பு மூலியமாக தான் எல்லா ஒரு காரியமும் நடக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்கும், வருத்தப்படாதீங்க. சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இன்னைக்கு நாள் அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அசௌகரியமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சூழ்நிலைகள் உங்களுக்கு கடினமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சவால்களையும் தடைகளையும் பெருசாக எடுத்துக்காம உங்களோட வேலைகளை நேரத்தில் முடிக்க திட்டமிட்டு ஒழுங்கமைச்சு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்சால் எந்த ஒரு விஷயத்தையும் யார்கிட்டையும் பொறுப்பை ஒப்படைச்சிட்டு நீங்கள் மெத்தனமாக இருக்காமல் நாளை கொண்டு போங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மோதல்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட மனநிலை மாற்றங்கள் தேவையில்லாத பிரச்சனைகளை கிளப்புற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சூழ்நிலைக்கு ஏற்ப மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது ரொம்பவும் அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முதுகு வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடற்பயிற்சி செய்யுங்க, ஓய்வெடுங்க, தியானம் செய்கிறது நல்லதாக இருக்கும். மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமிக்க நாளாக இருக்குது. சுபகாரியங்கள், சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்கும். வீட்டில் வந்து குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அமைதியான நாளாகவும் வசதிகள் பெருகும் நாளாகவும் இன்னைக்கு நாள் உங்களுக்கு அமைகிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட இன்னைக்கு திருப்தியான மனநிலை, சந்தோஷமான சூழ்நிலைகள் நிறையவே இருக்குது. எதையோ பெருசாக சாதிச்சது போல உணர்வுகள் இன்னைக்கு நிறையவே இருக்கும். பசங்க இன்னைக்கு உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அவங்க மூலிமா சில சாதகமான விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் வாங்க இன்னைக்கு நாள் நல்லாவே இருக்குது. வாய்ப்புகளும் நல்லாவே இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் வந்து சேரவும், ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. தொழில் வெளிவட்டார தொடர்பு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை நம்பிக்கையாக செய்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு உங்களோட செய்முறைக்கும் திறமைக்கும் நல்ல ஒரு அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாள் உங்களுக்கு திட்டமிட்டபடி போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணை கூட இருக்கிறது ரொம்பவும் ஜாலியாக சந்தோஷமாக சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஜாலியாக இன்றைக்கி நாளை துணையோட ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு சேமிக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. திருப்தி அளிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுதந்திரமாக இன்றைக்கி சந்தோஷத்துக்கான செலவுகள் இருக்குது. திருப்தியான மனநிலைகள் நிறையவே இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் மனசில் நம்பிக்கை தரும் எண்ணங்கள் மகிழ்ச்சியை கொடுக்குற மாதிரி இருக்குது. அதனால் ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு வரவு இருந்தாலும் செலவுகள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. உறவினர்களால் சின்ன சின்ன மனசங்கடங்கள், பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொழில் சம்மந்தமாக வெளியூர் பயணம் போகிற வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் கூட இருக்கிறவங்களால அனுகூலம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதை முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்க வேண்டியது இந்த நாளில் அவசியமாக இருக்குது. செய்கிற வேலைகளில், செயல்களில் இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு பதட்டம் அதிகமாக இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டிங்கன்னா, தெளிவாக வச்சுக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு உகந்ததாக இருக்கும். பிரார்த்தனை செய்கிறதோ வழிபாடு செய்கிறதோ உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் மனசை சந்தோஷமாக வச்சுக்க உங்களுக்கு பிடிச்ச சில விஷயங்களை சாதகமாக செய்கிறது நல்லது. ஜாலியாக நாளை கொண்டு போக முயற்சி செய்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் சின்ன தடைகளுக்கு அப்புறம் முன்னேற்றம் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையில் பல சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. திட்டமிட்டு அதைப்படி உங்களோட வேலைகளை சரியாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். கவனமாக எந்த ஒரு தவறும் இல்லாமல் உங்களோட வேலைகளை தன்னிச்சையாக சிறப்பாக செய்ய வேண்டியது அவசியம். முழு திறமையும் பயன்படுத்துங்க. பலனை எதிர்பார்க்காம இன்றைக்கி உங்களோட கடமையை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட நட்பாக பேசி பழக வேண்டியது அவசியமாக இருக்குது. அப்போ தான் உறவில் நல்ல ஒரு புரிதலையும் நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்த முடியும். எந்த ஒரு விஷயத்தையும் மனசு விட்டு பேசுங்க. தெளிவான சிந்தனையோட நாளை கொண்டு போங்க. முடிஞ்சால் மனசில் இருக்க பாரத்தை குறைக்கிறதுக்கு மனசு விட்டு பேசுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. உங்களோட பொறுப்புகளை சமாளிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு கவலை ஏற்படுத்தும். கவனமாக இருங்க. கடன் வாங்காதீங்க. பொறுப்புகள்ன்றனால செலவுகளை தவிர்க்க முடியாது. செலவுகளை கண்காணிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டத்தினால முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு வந்து ஒரு கலவையான நாள். பாசிட்டிவ் நிறைஞ்ச மாதிரி இருக்குது. ஆனால் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். இன்னைக்கு நினச்ச காரியங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நிறைய வந்து சில அனுகூலமான பலன்களும் இருக்கும், பாதகமான பலன்களும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் தாமதமாக தான் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். இன்னைக்கு பெருசாக எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்ப்பு இல்லாமல் நாளை வந்து அதிகம் எதிர்பார்ப்பு இல்லாமல் கொண்டு போகிறது நல்லது. இன்னைக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபத்தை விட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். கவனமாக உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் வேலை பளு குறையிற மாதிரி இருக்குது. சுபக்காரிய முயற்சிகளில் ஓரளவுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். அது தடைகள் பின்னாடி தான் வரும். பூர்வீக சொத்துக்களால் அனுகூலம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிறதுக்கு நிதானமும் பொறுமையும் அவசியமாக தேவை.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. உங்களோட வேலைகளை கரெக்டாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் பிரச்சனையும் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட நாளை பதட்டம் இல்லாமல் உங்களோட வேலைகளை தவறுகள் இல்லாமல் செஞ்சாலே நாள் உங்களுக்கு அமைதியாக போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு இன்செக்யூர்டு பய உணர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. அதை துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. அது உறவில் மகிழ்ச்சியை பாதிக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு துணைக்கு பிடிச்ச மாதிரி இன்றைக்கி நாளை கொண்டு போங்க. உங்களை மனசை பொறுத்தளவுக்கு துணைக்கிட்ட மனசு விட்டு பேசி அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பெரியவங்களோட ஆரோக்கியத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதை சேமிக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மியாக இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத உணர்வுகள் காரணமாக ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறதும் நல்ல ஒரு தூக்கம் தூங்குறதும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பொருளாதார பிரச்சனைகள் கொஞ்சம் ஏற்படுற மாதிரி இருக்குது. பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தேவையில்லாத பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பலன்களை பொறுத்தளவுக்கு பெருசாக எதிர்பார்க்காம சுமாராக நாளை கொண்டு போகிறது நல்லது. இன்றைக்கி பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறனால செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மனசில் குழப்பங்களும் பதட்டங்களும் நிறைஞ்ச ஒரு நாளாக இருக்குது. வேலை விஷயமா வெளியூர் பயணங்களால் அலைச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நண்பர்களோட ஒத்துழைப்பு பார்த்திங்கன்னா வியாபாரத்தில் கொஞ்சம் உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பெரிய மனிதர்களோட உதவி இன்னைக்கு வந்து உங்களுக்கு சில பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்குது. ஆனால் உறவினர்கள் வருகையால் வீண் விரயம் இருக்குது. கவனமாக நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்குது. பதட்டம் நிறையவே இருக்குது. முறையாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா வேகமாக விவேகமாக முடிக்க முடியும். இல்லைன்னா தாமதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பேர்கட வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு வேலை இழப்பு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக உங்களோட நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொலைக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் சகஜமாக பார்த்து பேச வேண்டியது அவசியமாக இருக்கும். கருத்து வேறுபாடு ஏற்பட விடாதீங்க. அது ஆற்றினா தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஒரு விஷயம் ஆரம்பித்து பல விஷயத்துக்கு பிரச்சனைகள் வளரக்கூடிய நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஏற்ற இறக்கங்கள் இருக்குது. ஆனால் பணம் வந்து அதிகமாக கையில் இருக்கிற மாதிரி இருக்குது. இல்லை முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். திட்டமிட்டு இன்றைக்கி பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மருத்துவ செலவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதிகமாக வருத்திக்காதீங்க. கண்ணெரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மனசை நிதானமாகவும் பொறுமையாகவும் கொண்டு போனீங்கன்னா நாள் நல்லபடியாக போகும்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எதிர்பார்த்த உதவிகள் தேடி வரா மாதிரி இருக்குது. இன்னைக்கு அரசு மூலியமா எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். இன்னைக்கு நல்ல ஒரு அனுகூலமான நாளாக இருக்குது. உங்ககிட்ட ஒரு நல்ல நம்பிக்கை உணர்வும் புத்துணர்ச்சியும் உற்சாகமும் நிறைஞ்சு இருக்கும். செழிப்பான நாளாக தான் இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கு மனசில் அமைதியும் திருப்தியான ஒரு மனநிலை இருக்குது. தெளிவான சிந்தனைகள் நிறையவே இருக்குது. சாதகமான பலன்கள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குது. குடும்பத்துலேயும் சரி மகிழ்ச்சி நிறையவே இருக்குது. இன்னைக்கு வேலை செய்கிறவங்களுக்கு கூட கூட வேலை செய்கிறவங்களோட சுமூகமான உறவு ஏற்படும். ஒரு சிலருக்கு திடீர் பணவரவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல இன்னைக்கு ஆர்வம் அதிகமாகிற மாதிரி இருக்குது. இன்னைக்கு வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஒரு சிலருக்கு உற்சாகமான நாள் அமைகிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பு கொடுக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாமல் நாளை வந்து கவனமாக பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தொணக்கூட நகைச்சுவையாகவும் நட்பாகவும் பேசி பழகுற மாதிரி இருக்குது. இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல பரஸ்பர புரிதல், சந்தோஷம், மன திருப்தியான மனநிலை, நல்ல ஒரு அந்யுன்யம் இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. நாளை தவற விடாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதை நீங்களே பார்க்குற மாதிரி இருக்கும். உங்களோட கடின உழைப்புக்கான ஊக்கத்தொகை மூலிமா அந்த பண வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம், தவற விடாதீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற தைரியமும் உறுதியும் நம்பிக்கையும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வச்சுருக்கும். உங்களுக்கு நாள் முழுக்க ஆற்றல் மிக்க நாளாக தான் இருக்குது. தெளிவான சிந்தனைகள் இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு வந்து சுப செய்திகள் கிடைச்சி மன மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பசங்களோட படிப்பில் நல்ல முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட நாளை பொறுத்தளவுக்கு சுறுசுறுப்பாகவும் விவேகமாகவும் நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இன்னைக்கு மனசும் புத்தியும் தெளிவாக இருக்கிறதுனால முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இன்னைக்கு ஆக மொத்தத்தில் சிறப்பான நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத ஒரு நாளாக இருக்குது. தொழிலில் இருந்த போட்டி பொறாமைகள் குறையும். வேலை செய்கிற இடத்துல இருந்த பிரச்சனைகள் குறையிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களோட புதிய முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. நவீனமான பொருட்கள் வாங்கி குடும்பத்திலேயும் சந்தோஷம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளையும் நல்ல ஒரு ஏற்றம் தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலைகளை விரைவாக முடிக்கிற நாளாக இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கையும் உறுதியும் உங்களோட போராட்ட பிரச்சனைகளையும் சவால்களையும் ஈஸியாக சமாளிக்கிற மாதிரி இருக்குது. அதன் மூலிமா நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட செயல்பாடு நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய விதத்தில் அமையும். அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, தொணக்கூட பொறுமையாக பேசி பழக வேண்டியது அவசியம். அது மூலிமா நல்ல ஒரு புரிதல் நல்லாவே இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயே உறவுக்குள்ளே நல்ல ஒரு பிணைப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்க மாலை நேரத்தில் ஒன்றா வெளியில் போயிட்டு வாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சிங்கன்னா சாதகமாக இனிமையாக நாள் போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணத்தை சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட நிதி நிலைமை சிறப்பாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களோட நம்பிக்கையான உணர்வு மூலிமா ஆரோக்கியத்தை சிறப்பாகவே மெயின்டைன் பண்ண முடியும். பிரச்சனைகள் இல்லாத ஒரு நாளாக கும்பராசிக்கு இன்றைக்கி அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய நாள். பொறுப்புகள் நிறைஞ்ச, பிரச்சனைகள் நிறைஞ்ச கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. உறவினர்கள் கூட தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் தோன்ற மாதிரி இருக்குது. உங்களுக்குள்ளேயே ஒரு மந்தமான மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்களை செய்யும் போது கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். உறுதி மற்றும் சிறப்பான திட்டம் மூலியமாக தான் இன்றைக்கி நாள் உங்களுக்கு வெற்றி வாகை தேடித்தரும். இன்னைக்கு தேவை இல்லாத இடமாற்றத்தால் மன உளைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல இடத்த மாற்றாதீங்க. அதே மாதிரி செய்கிற வேலையும் மாற்றாமல் இருக்கிறது நல்லது. இன்னைக்கு வந்து எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாக கிடைக்கிறது மனசுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். தொழிலில் முடிஞ்ச அளவுக்கு புதிய உக்திகளை பயன்படுத்தி முன்னேற்றம் அடைகிற மாதிரி நாளை கொண்டு போங்க. பண கஷ்டம் இன்னைக்கு குறையிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியதும் சிக்கனமாக செயல்பட வேண்டியதும் அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு வேலைகளில் வெற்றியை பெருசாக எதிர்பார்க்காதீங்க. எளிதாக கிடைக்காத நாளாக தான் இருக்குது. அதிகமான பணிகள் இருக்கிற மாதிரி இருக்குது. தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை சிந்திச்சு செயல்பட வேண்டியது, தவறுகள் இல்லாமல் திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பொறுப்புகள், குடும்ப பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால அதிக பணம் செலவாகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறனாலும் பரவாயில்ல, கடன் வாங்காமல் இன்றைக்கி நாளை கொண்டு போங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் குடும்ப பிரச்சனை எதுவும் இருந்தாலும் இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எடுக்காதீங்க. அது துணைக்கூட தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. புரிதல் இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. வீண் வாக்குவாதங்கள், விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒவ்வாமை காரணமாக கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்சால் கவனமாக இருங்க. ஆரோக்கியத்தில் கவனம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் டைப் ஆஃப் வீடியோஸ்னு நோட்டிஃபிகேஷன்ஸ் போடுங்க. அப்போ தான் வந்து எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸும் வரும்.
அடுத்தடுத்த வர வீடியோக்கள் புதுசாகவும், இது வியூஸ் நிறைய கம்மியாக போகிறனால எங்களுக்கும் போடுறதுக்கு உண்டான விருப்பங்கள் குறையிற மாதிரி இருக்குது. எங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணணும்னா உங்களோட ராசிகளை கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ராசி அதிகமாக வருதோ இனிமேல் அந்த ராசிக்கு மட்டும் பலன் சொல்லப்படும். இந்த சேனலை பொறுத்தளவுக்கு அடுத்தவங்களுக்கு உதவிக்காகவும் அடுத்தவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்யலான்ற மாதிரி தான் இருக்குது. உங்களோட விருப்பங்களும் உங்களோட ஆதரவும் எங்களுக்கு நிறையவே தேவை. நன்றி, வணக்கம்.